பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆண் ஒட்டகத்தை என்னிடம் விலைக்கு வாங்கினார்கள். அதற்கான கிரயத்தை, காசுகளை நிறுத்து கொடுத்தார்கள். அப்போது சற்று கூடுதலாக நிறுத்து கொடுத்தார்கள். புகாரி முஸ்லிம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சிரமப்படும் கடனாளிக்கு அவகாசம் அளித்தால் அல்லது அவரது கடனை தள்ளுபடி செய்தால் அவருக்கு அல்லாஹ் மறுமை நாளில் தன்னுடைய அர்ஷுக்கு கீழே நிழல் அளிப்பான். அந்த நாளில் அவனது நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திருமதி. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அருட்கொடைகளில் மிகச்சிறந்த அருட்கொடை ஒரு மூமினுடைய உள்ளத்தை கருணை உள்ளமாக மாற்றுவது. அல்லாஹு தாலா கருணை உள்ளமாக மாற்றுவது. ஏதாவது ஒரு ரீதியில, ஏதாவது ஒரு வகையில ஏழை எளிய மக்களுக்கு கருணை கடலாக இவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இவனை கைவிடவே மாட்டான். கடன் ஒரு கையறு நிலையில தான் ஒருத்தன் வந்து கடன் வாங்குவான். கடன் வாங்குறவன் எல்லாமே பிச்சைக்காரன் கிடையாது. நம்மளுக்கு வேற வழி இல்லையே, இந்த காரியங்கள் நடைபெறணுமே, இந்த பணம் இருந்தா தானே முடியும்னு சொல்லி வந்து நிற்கிறான். சில பேர் மட்டும்தான் ஒரு அவசியமற்ற கடனை வாங்குவாங்க. எல்லாரும் அந்த மாதிரி வாங்க மாட்டாங்க, அவசியமுள்ள கடனை வாங்குவாங்க. அப்ப தன்னுடைய சுய கௌரவத்தைய அவன் போக்கிட்டு வந்து நம்மள்கிட்ட வந்து நிற்கும் போது நம்முடைய கௌரவத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. அவன் உண்மையானவனாக இருக்கின்ற பட்சத்துல கடன் கொடுத்து உதவணும். அந்த கடனை கொடுக்கின்ற நேரம் நாம கனிவோடு இருக்கணும். அதை விட மேலாக கடனை வசூலிக்கின்ற நேரமும் கனிவாக இருக்கணும். அந்த கருணைக்கு இறைவன் தரக்கூடிய பரிசு வந்து அலாதியானது, உயர்வானது. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒருத்தர் கடனை வந்து என்ன செய்யறாரு, கொடுத்துருக்கிறார். கொடுத்து குறிப்பிட்ட டேட்ல கொடுத்துருப்பான்றாரு. அந்த டேட்டும் வருகிறது. அந்த டேட்ல இவர் கேட்குற நேரத்துல அவன் சொல்றான், ஐயா ஒரு வாரம் கழிச்சு நான் தரட்டுமா பாய், ஒரு வாரம் கழிச்சு தரட்டுமா? சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செஞ்சிட்டாரு, விட்டுட்டார். ஒரு வாரம் கழிக்கிறது. அதுக்கப்புறம் அவன் வர்றான், நானும் முட்டி மோதி பார்த்தேன், என்னால் காசை பெரட்ட முடியல, ஒரு ஒரு மாதம் எனக்கு தவணை தர முடியுமான்னு சொல்லி கேட்குறான். ஒரு மாதமா? ஆ சரிப்பா எடுத்துக்கோ, ஒரு மாதம் கழிச்சு வேணா பார்ப்போம். ஒரு மாதம் கழிகின்ற ஒவ்வொரு நாளும் இவர் ஒரு லட்சம் ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க, அல்லது பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருக்கிறாரு, அல்லது ஐநூறு ரூபாய் தான் கடன் கொடுத்திருக்கிறாரு. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அவகாசம் அளிக்கப்படக்கூடிய அந்த நாட்கள் இருக்கிறது அல்லவா, அந்த நாளில் ஒவ்வொரு நாளுமே ஒரு லட்சம் ரூபாய் தர்மம் கொடுத்துட்டான், ஒரு லட்சம் ரூபாய் தர்மம் கொடுத்துட்டான், ஐநூறு ரூபாய் தர்மம் கொடுத்துட்டான். எவ்வளவு கடன் கொடுத்துருக்கிறானோ அவ்வளவு தர்மத்தை டெய்லி அவன் கொடுத்தான் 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 அந்த கருணையாளன் எழுதி விடுகிறான். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம் இது, எவ்வளவு பெரிய தர்மம் இது.
கடன் கொடுக்கிற நாள் வந்துருச்சு. அவன் படாத பாடு படுறதை இவர் பார்க்கிறார். உண்மையாகவே அவன் கடன் கொடுக்கணுன்றதுக்கு போராடிக்கிட்டு கிடக்கிறான். மழை, வெயில், காற்று அப்படின்றதெல்லாம் பார்க்காம உழைக்கிறான். ஆனாலும் அவனால முடியல. இந்த கருணையாளன், கருணையான அந்த கடன் கொடுத்த வள்ளல் பார்க்கிறார். பார்த்துட்டு என்ன செய்யறார் தெரியுமா? எப்பா, கடன் கொடுக்கணும்னு தானே நீ போராடிக்கிட்டு இருக்கிற, அந்த கடனே வேணாம்ப்பா, நீ வச்சுக்கோ. ஐயா என்ன சொல்றீங்க பாய், என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, நீ ரொம்ப கஷ்டப்படுற, வேணாம், அது நீ அல்லாஹ்வுடைய பாதையில உனக்கு நான் தாரேன், நீ வச்சுக்கோ. அல்லாஹ் அக்பர். தள்ளுபடி பண்ணிட்டாரு. மாஷா அல்லாஹ், தள்ளுபடி பண்ணிட்டான். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் தருகிறான். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மறுமை நாளில் உலக மாந்தருக்கு முன்னால் படைத்த ரப்புல் ஆலமீன் தள்ளுபடி பண்றதுல அவனை விட நான் சிறந்தவன். அல்லாஹ் சொல்வானா, தள்ளுபடி பண்ணுவதில் அவனை விட நான் சிறந்தவன், நான் தள்ளுபடி செய்கிறேன், அவன் பாவங்களை தள்ளுபடி செய்கிறேன், அவன் தவறுகளை, யாருடைய தவறுகளை, கடன் கொடுத்து உதவுனா பாருங்க வள்ளல், கடனையே மன்னிச்சான் பாருங்க அந்த வள்ளல், அவனுடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன். அல்லாஹு அக்பர். எவ்வளவு அவன் கொடுத்து உதவினானோ அவ்வளவுக்கு அவ்வளவு பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நன்மைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அள்ளி வழங்குகிறான். அள்ளி வழங்கி அவனை சொர்க்கத்தின் மிகச்சிறந்தவனாக மாற்றுகிறான். அந்த பாக்கியம் வேணுமா இல்லையா? பந்தர்கள் நிறைந்து இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களை நான் சொல்றேன், பைத்துல் மால் என்ற ஒரு ஃபண்டை நீங்க நிறுவனீங்கன்னா அந்த பாக்கியத்தை போல ஒரு சிறந்த பாக்கியம் எதுவுமே கிடையாது. சும்மா பைத்துல் மால் பேருக்கு அல்ல, உண்மையாகவே உங்களிடத்தில் கடன் கேட்டு வருபவனுடைய நிலைமைகளை கண்டறிந்து விசிட் பண்ணி அவனுடைய நேரடி அட்ரஸுக்கு போய் அவன் உண்மையான உண்மையாகவே கஷ்டப்படுறானான்றதை பார்த்து நீங்க அள்ளி வழங்கும் போது உங்களோடு சேர்ந்து உங்க நிர்வாகமும் காருண்யம் பெறுகிறது, கருணைப்படுத்தப்படுகிறது. ஆகிரத்துல மறுமை நாளில என் நிர்வாகிகளே என்று அல்லாஹ் எழுப்பும் போது இந்த பைத்துல் மாலை வச்சு சரியான முறையில கொண்டு சென்ற அத்தனை மக்களும் இருக்கிறார்கள், அல்லாஹ்விடத்தில் ஆஜராகிறார்கள். அபுல் ஆலமீன் அவர்களை வரவேற்கிறான், அபுல் ஆலமீன் அவர்களை ஆராதிக்கிறான், அபுல் ஆலமீன் அவர்களை என்ன செய்கிறான், ஆற தழுவுகிறான். அப்ப அந்த பாக்கியம் நமக்கு வேணுமா வேணாமா? அதனால பைத்துல் மால் என்ற ஒன்னை ஏற்படுத்தி வெறுமன்ன அது போர்டா இல்லாம உயிர்ப்பாக இருக்கணும், தினசரி அதை பார்க்கணும்.
அது அமளியத்துல இருக்குதான்னு பார்க்கணும். எத்தனை ஏழைகளுக்கு நாம பயன் கொடுத்துருக்கிறோம் அப்படின்றத பார்க்கணும். ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது கடமை, ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது உரிமை, ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது வந்து ஒரு பெரிய அளவுக்குள்ள ஒரு கடப்பாடு. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நெஞ்சங்களே, அப்போ இந்த ஒரு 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 அற்புதமான தர்மசீலனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்று கைவிட்டதில்லை. பாருங்க, ஜாபிர் ரலியல்லாஹு ஒரு தந்தை இல்லாத புள்ள, அவர் மேல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய கழிவிறக்கத்தை பாருங்க. அவர்கிட்ட வந்து ஒரு ஆண் ஒட்டகையை விலைக்கு வாங்குறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி, அது ஒண்ணுக்காவாத ஒட்டகம், அது நீண்ட ஹதீஸ் இது, அந்த வரலாறுகளை சொல்ல நேரமில்லை, நீண்ட ஹதீஸ் இது. ஒரு ஒண்ணுக்காவாத ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா கொடுத்தா அவர் வந்து ஏதாவது நினைச்சுக்கிறாரு, வாங்க மாட்டிருக்கிறாருன்னு சொல்லி அந்த ஆண் ஒட்டகத்தை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, விலைக்கு வாங்குறாங்க. விலைக்கு வாங்கி கிரயத்தை வந்து நிறுத்து கொடுக்குறாங்க. நிறுத்து கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாங்க, அள்ளி போட்டு கொடுக்குறாங்க. என்ன செய்யறாங்க, அள்ளி போட்டு கொடுக்குறாங்க. அவங்க அவங்களுடைய கண்களுக்கு, அவங்களுடைய மனசுக்கு ஒரு எத்தீம் பாவம், ஒரு தந்தை இல்லாத புள்ள, நிறைய சகோதரிகளை வைத்திருக்கக்கூடிய புள்ள, அவரு நல்லா இருக்கட்டும். அந்த தாய் உள்ளத்தினால ஜாபிர் ரலியல்லாஹு நிறைய ஹதீஸ்கள்ல ரசூலுல்லாஹ்வை ரொம்ப பெருமைப்படுத்தி சொல்லுவார். அவர் நெகிழ்ச்சியான சம்பவங்களை அடுக்குவார். இப்ப இந்த மாதிரி நமக்காக துஆ செய்யக்கூடிய ஒரு உறவுகளை விட்டு போவோமே, அதுக்கு நம்ம காசு செலவழிப்போமே. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்யட்டும். அல்லாஹ் நமக்கு நம்ம சொன்னதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தரட்டும். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு சொன்னா லைக் பண்ணுங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, எல்லா மக்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. காரணம், இந்த காணொளியின் மூலமாக அவங்களுடைய உள்ளத்துல ஒரு கருணை பிறந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய அளவுக்குள்ள ஒரு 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 அழகான ஜெயத்தை தந்து விடுவார். அல்லாஹ் உங்களுக்கு தௌஃபீக் செய்யட்டும். ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.